ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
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 ஓம் அகத்தியர் திருவடிகள்
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள்.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள்.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள்.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள்.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள்.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள்.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள்.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள்.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள்.
ஓம் ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள்.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள்.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள்.
அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இந்த சங்கம் ஞானிகள் திருவடியை பூஜித்து ஆசி பெற வேண்டும் என்று தொடர்ந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக பேசி வருகிறோம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ராமலிங்க சாமிகள் சொன்ன நோக்கமே மனித வர்க்கத்திற்கு ஒரு மாபெரும் ஒரு வழிகாட்டியாகும். பசியாற்றக்கூடிய எண்ணம் உள்ளவர்கள்தான் எந்த தடையும் இல்லாமல் வாழ முடியும். புண்ணிய பலன் இல்லை என்றால் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது. அதுதான் ராமலிங்க சாமிகள் அந்த உருவாக்கினார். பசியாற்றக்கூடிய எண்ணம் உள்ளவனுக்கு வறுமை வராது. அதே சமயத்தில் புலால் உண்ணுன்ற பழக்கம் உள்ளவர்களும் தொடர்ந்து அன்னதானம் செய்தால் அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவார்கள். அன்னதானம் செய்ய எண்ணம் உள்ளவர்களுக்கு தான் ஞானிகள் அருள் செய்வார்கள். தினம் பூஜை செய்து வர வேண்டும். நாங்களாம் தானே காலையில் 4-5 மணிக்கு வந்துச்சு உட்காந்து அகத்தீஸ்வரநாமத்தையும் மகான் புலத்தீசர், ஈசன் பட்டம் பெற்ற ஒருவர், புலத்தீசர், பிடிநாக்கீசர், புண்ணாக்கீசர், அகத்தீசர், இந்த நால்வரும் ஈசன் பட்டம் பெற்றவர்கள். இவர்களெல்லாம்